அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு தகவல் ஆணையம் ஒரு கடிதம் அனுப்புது. மனிதவள மேலாண்மை துறைக்கு ஒரு கடிதம் அனுப்புது. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சந்ததிகளை மேற்கோள் காட்டி மனிதவள மேலாண்மை துறை அரசு துணை செயலாளர் அவர்கள் அந்த திருமதி சு மதுரை மீனாட்சி அவர்கள் தான் அந்த அரசு துணை செயலாளராக இருக்காங்க. அவங்க ஒரு அனைத்து துறைகளுக்கும் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. அந்த சுற்றறிக்கையை தெளிவாக சொல்லிட்டாங்க, இதில் தனி கவனம் செலுத்தணும். இது ஏன்னா தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 சார்ந்தது. இந்த சுற்றறிக்கையில் சொல்லப்பட்ட அனைத்து விடயங்களும் தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 சார்ந்தது. ஆகையால் அனைத்து துறை அலுவலர்களும் மாவட்ட ஆட்சியர்களும் இதில் தனி கவனம் செலுத்தி உங்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய பொது தகவல் அலுவலர்கள் மற்றும் மேல்முறையீட்டு அலுவலர்களுக்கு அறிவுறுத்துங்க, அவங்க எப்படி செயல்படணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. இந்த சுற்றறிக்கை எப்ப அனுப்பப்படுது அப்படின்னா 10/12/2024 அன்று மனிதவள மேலாண்மை துறை அந்த அரசு துணை செயலாளர் திருமதி சு மதுரை மீனாட்சி அவர்கள் அனுப்புறாங்க. பேரே பாருங்க, மதுரை மீனாட்சி. இதெல்லாம் அனுப்புறீங்களே, அதை கீழ்நிலை அலுவலர்கள் கடைபிடிச்சாங்களான்னு பாத்தீங்களா? நீங்க பாட்டுக்கு அனுப்பிட்டு அரசு அலுவலகத்துல உட்காந்துக்கிறீங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய பொது தகவல் அலுவலர்களும் மேல்முறையீட்டு அலுவலர்களும் எப்பயும் போல அவங்க அனுப்புறது வேலையை அவங்க பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். நம்ம எப்பயும் போல தகவல் கொடுக்க வேண்டாம். எப்பயும் போல பிரிவு 6(3) பின்பற்றாம நம்ம மாற்றம் செய்ய வேண்டாம். நமக்கு மேல்முறையீடாக திரும்ப வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம மாற்றம் செய்வோம். ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு மனுவை மாற்றம் செய்வோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மெத்தன போக்குல வந்து பொது தகவல் அலுவலர்களும் மேல்முறையீட்டு அலுவலர்களும் செயல்படுறாங்க. இவங்க இப்படி செயல்படுவதற்கு இரண்டு துறைகள் வந்து காரணமாக இருக்கு. அப்படித்தான் நம்ம குற்றம் சாட்டணும். இது வந்து ஒரு குற்றச்சாட்டு தான். ஏற்கனவே மேல்நிலையில இருக்கக்கூடிய இந்த அரசு துறை செயலாளர் அவர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர்கள் அனுப்பக்கூடிய சுற்றறிக்கைகளை இவங்க பின்பற்றல. நீங்க அனுப்புறீங்க, இவங்க பின்பற்றுறாங்களா நீங்க அதை பார்க்கணும். பார்க்காத உங்களுடைய தவறு. நீங்க பார்த்திருந்தீங்கன்னா இவங்க சரியாக செயல்பட்டிருப்பாங்க. ஒண்ணு. இரண்டாவது யார் மேல நம்மளுடைய குற்றச்சாட்டு அப்படின்னா தகவல் ஆணையம். தகவல் ஆணையம் இந்த சுற்றறிக்கையில இருக்கக்கூடியதா பின்பற்றுறாங்களா இல்லை சட்டத்தை தான் பின்பற்றுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய பொறுப்பு கடமையும் தகவல் ஆணையத்துல இருக்கு. ஏன்னா நீதிமன்றம் வந்து கடுமையாக தீர்ப்புகள் வழங்குது. அரசு அலுவலர்கள் சரியாக செயல்படணும், இல்லைன்னா நாங்க பணியிடை நீக்கம் செய்துக்கு உத்தரவு பிறப்பிப்போம் அப்படின்னு சமீபத்தியமா கூட ஒரு காவல் ஆய்வாளருக்கு பணியிடை நீக்கங்கள் சொன்னாங்க. இன்றைக்கும் சொல்றாங்க, அரசு துறை செயலாளரே நேரடியாக வந்து ஆஜராகணும் நீதிமன்றத்துல, தலைமைச் செயலாளர் வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த தகவல் ஆணையம் அப்படி பண்ணுதா? ஒண்ணுக்கு ஆகாத தகவல் ஆணையம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இந்த மதுரை மீனாட்சி அவர்கள் அனுப்பிய ஒரு சுற்றறிக்கை 2024 12/12/2024 அனுப்பியிருக்காங்க. இதுல என்னெல்லாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, பொது தகவல் அலுவலர்கள் தகவல் வழங்கும் பட்சத்தில் எப்படி நீங்க கடைபிடிக்கணும், எதை பின்பற்றி நீங்க தகவல் வழங்கணும், அந்த பின்பற்றக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற தகவல் ஆணையத்தின் இணையதளத்துல இருக்கு. எந்த ஃபார்மட்ல நீங்க தகவல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அடுத்து தகவல் ஆணையத்துக்கு நீங்க விசாரணைக்கு போகணும் அப்படின்னா கட்டாயமாக பொது தகவல் அலுவலர் தான் போகணும். பொது தகவல் அலுவலர் போகாம உங்களுக்கு கீழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு பியூனவோ டிரைவரவோ நீங்க அனுப்பக்கூடாது. இதுல நல்லா கேட்டுக்கோங்க. இப்படியெல்லாம் வராங்க, பியூன் தான் வராங்க மேக்சிமம். அவர் என்னன்னா அவர் ஒரு பணிச்சுமை காரணமாக ஏதோ ஒரு மீட்டிங் போயிட்டாரு பொது தகவல் அலுவலர், அதனால என்ன வந்து போக சொல்லி படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்ப அந்த ஆணையர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, வாப்பா நீ எந்த கேடர்ல வேலை பார்க்கிற, உன்னுடைய தகுதி என்ன, நீ பியூனா கிளர்க்கா இல்ல அப்படின்னா நீ டிரைவரா, உன் ஐடி கார்டை கொடு, நீ எல்லாம் வரலாமா, ஒரு பொது தகவலர் வர வேண்டிய இடத்துக்கு நீ ஏன் வந்த அப்படின்னு சொல்லி அந்த அந்த பொது தகவலருக்கு நீங்க தண்டம் விதிக்கணும். இதை நீங்க அவர் வந்தவர் யாருன்னு கூட நீங்க பாக்குறது இல்ல, ஏதோ பேரை வாசிக்கிறாங்க. இப்ப தென்காசி மாவட்டத்தை கல்வி அலுவலர் பொது தகவல் அலுவலர் அப்படிங்கிறாங்க. உடனே யாரோ ஒருத்தர் வர அவர்கிட்ட ஆணையர் கேட்கறதே கிடையாது. நீங்க யாரு, என்ன பதவி வகிக்கிறீங்க, உண்மையிலே நீங்க பொது தகவல் அலுவலர், உங்க ஐடி கார்டை கொடுங்கன்னு சொல்லி பார்ப்பதே கிடையாது. இப்படி ஒரு காலகட்டத்துல தான் விசாரணை நடக்குது. ஆனா இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு இந்த சுற்றறிக்கையில, கட்டாயமாக பொது தகவல் அலுவலர்கள் அந்த ஆணையத்தின் விசாரணைக்கு ஆஜராகணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து என்ன சொல்லிருக்கு அப்படின்னா, யார் நீங்க போறீங்க அப்படிங்கிறது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அனைத்து அரசு அலுவலர்கள் ஆணையத்தின் விசாரணையின் போது ஐடி கார்டு அணியணும், அடையாள அட்டை அணிஞ்சுதான் நீங்க ஆணையத்தின் விசாரணைக்கு ஆஜராகணும்னு சொல்றாங்க. அடுத்து ஒரு தகவலை ஒருத்தர் ஒரு முறை தான் கேட்க முடியுமா, இல்ல மீண்டும் மீண்டும் கேட்கலாமா அப்படின்னா, அவர் ஒரு முறை தான் கேட்கணும் அப்படின்னு சட்டத்துல எங்கேயுமே சொல்லப்படலை. இப்போ ஒருத்தர் ஒரு தகவல் வாங்குவாரு, அதோடைய நகலை ஒரு நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணிடுவாரு. மீண்டும் அந்த தகவல் தேவை இருக்கும் வேற ஒரு அரசு அலுவலகத்துக்கோ இல்ல வேற ஒரு நீதிமன்றத்தை கொடுப்பதற்கு. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் அவர் மீண்டும் மனு செஞ்சு அந்த தகவல்களை பெறலாம். சில நேரத்துல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு முறை தான் நீங்க மனு செய்யணும், ஒரு முறை தான் தகவல் உங்களுக்கு தரப்படும், இரண்டு முறை மனு செஞ்சிருக்கீங்க, ஏற்கனவே உங்களுக்கு தகவல் கொடுத்தாச்சு நிராகரிக்கிறது. அப்படி நிராகரிக்க கூடாது. அதற்காகத்தான் ஏற்கனவே இவர் மனு செய்யறாரு பாத்தீங்களா, அந்த மனு மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் அந்த தகவல்கள் அனைத்தும் கட்டாயமாக 3 ஆண்டுகள் நீங்க அலுவலகத்துல பராமரிக்கணும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, இரண்டாம் மேல்முறையீடாக போய் அந்த ஆணையத்தில் விசாரணை நடைபெற்று அந்த விசாரணையின் கோப்புகளை அனைத்தையுமே நீங்க குறைந்தது 5 ஆண்டுகள் கட்டாயமாக பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி சில வழிகாட்டு நெறிமுறைகளை இந்த சுற்றறிக்கையில இந்த மதுரை மீனாட்சி அவர்கள் அனுப்பியிருக்கிறாங்க. இதுல ஏற்கனவே இந்த மைதிலி ராஜேந்திரன் அவர்கள் அனுப்பிய சுற்றறிக்கை இதே மாதிரி அவங்க அரசு துறை செயலாளராக இருக்கும்போது 2022 ஒரு சுற்றறிக்கை அனுப்புனாங்க.
பொது தகவல் அலுவலர்கள் எப்படியெல்லாம் வந்து தகவல் வழங்கும் போது என்னென்ன வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றணும், அதையும் அவர்கள் இதுல மேற்கோள் காட்டி இந்த சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாங்க. ஏற்கனவே அந்த மைதிலி ராஜேந்திரன் அவர்கள் அனுப்பிய சுற்றறிக்கை சம்பந்தமாக நம்ம காணொலி நம்ம சேனல்ல பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் அதை போய் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்ல அப்படின்னா அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்ப கிட்டத்தட்ட ஒரு 6 பார்வையில வந்து ஒரு 6 சுற்றறிக்கைகளை வந்து இவங்க வந்து மேற்கோள் காட்டுறாங்க. ஒன் பை ஒன்னா அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. அப்ப ஆறாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுதான் அந்த தகவல் ஆணையம் அனுப்பிய ஒரு கடிதம். அந்த தகவல் ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, பொது தகவல் அலுவலர்களும் மேல்முறையீட்டு அலுவலர்களும் என்னென்ன வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு நாங்க உங்களுக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறோம், கடிதம் கொடுக்குறோம். அந்த கடிதத்தை மேற்கோள் காட்டி நீங்க அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களுக்கும், மாவட்ட ஆட்சியர்களுக்கும், பொது தகவல் அலுவலர்களுக்கும், மேல்முறையீட்டு அலுவலர்களுக்கும் நீங்க அனுப்புங்க. அந்த மனிதவள மேலாண்மை துறையுடைய செயலாளர் வந்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. அந்த கடிதத்தை மேற்கோள் காட்டி இவங்க சில வழிமுறைகளை வகுத்திருக்காங்க. இதுல முதலாவதாக அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு ஆணைய மேல்முறையீட்டு விதி 2012 ஏற்கனவே நம்ம நிறைய காணொலியில நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். ஒரு சட்டம் இருந்தால் அதற்கான விதி இருக்கும். இப்ப பட்டா பதிவு புத்தக சட்டம் இருக்கு 1983, பட்டா பதிவு புத்தக விதிகள் 1987 இருக்கு. இப்ப காவல்துறை சீர்திருத்த சட்டம் இருக்கு, அதே மாதிரி காவல்துறை சீர்திருத்த விதிகள் இருக்கு. அப்போ ஒரு சட்டம் இருந்தால் ஒரு விதி இருக்கும். அதே போல தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 இருப்பது போல் இந்த மேல்முறையீட்டு தகவல் ஆணைய மேல்முறையீட்டு விதிகள் 2012ன்னு ஒரு விதி இருக்கு. இந்த விதியில பத்தி எண் 8 அதுல உட்பிரிவு 2ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆணையத்தின் விசாரணையின் போது பொது தகவல் அலுவலர் தவறாது ஆஜராகணும். எனக்கு உடம்பு சரியில்லை, சொந்த பிரச்சனைகள் இருக்கு, அலுவலகத்துல ஒரு வேலை இருக்கு, இல்ல மீட்டிங் இருக்குன்னு சொல்லி நீங்க அதை தவிர்க்க கூடாது. கட்டாயமாக நீங்க ஆணையத்தின் விசாரணைக்கு ஆஜராகணும். வேற யாரவும் நீங்க அனுப்பக்கூடாது. அப்படி உங்களுக்கு எமர்ஜென்சியா இருக்கும் பட்சத்தில் யாராச்சும் அனுப்புறீங்கன்னா கீழே கடைநிலை ஊழியரை அனுப்பக்கூடாது. இந்த பியூனு, கிளர்க்கு, டிரைவர் அனுப்பக்கூடாது. உங்கள் கேடருக்கு இருக்கக்கூடிய வேற ஒரு துறை சார்ந்த அலுவலர்களோ யாரோ ஒருத்தரை நீங்க அனுப்புங்க. அதுக்கான கடிதத்தை முன்னாடியே நீங்க ஆணையத்துக்கு தெரிவிச்சிருங்க, கடிதம் அனுப்பிருங்க. ஐயா என்னால வர முடியாது, அதனால எனக்கு பதில் இந்த ஒரு பொது தகவல் அலுவலர் ஆஜராவார், இல்லை இந்நேரம் வருவாங்க அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே நீங்க தெரிவிச்சு அனுமதி பெற்றுங்க அப்படின்னு சொல்லி முதல் வழிகாட்டுதல்லே அவங்க சொல்றாங்க. சரி, இரண்டாவது வழிகாட்டுதல் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 படி பெறப்படும் அனைத்து மனுக்களையும் நீங்க தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 7 உட்பிரிவு 1 படி தகவலாக பொது தகவல் அலுவலரிடம் வழங்குவது அவருடைய கடமை. இந்த கடமையை நீங்க வந்து மறுக்க கூடாது. ரெண்டாவது, நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னா உதவி பொது தகவல் அலுவலர் தகவலை வழங்குவார்னு சொல்லி மனுவை மாற்றம் செய்யறீங்க. உதவி பொது தகவல் அலுவலர்கிட்ட இருந்து தகவலை நீங்க வாங்கி நீங்க தான் பொது தகவல் அலுவலர் தான் கொடுக்கணும். உதாரணமாக இப்போ ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய துணை மண்டல வட்டார வளர்ச்சி அலுவலர், அதாவது ஜோனல் டெப்டி பிடிஓ, இவங்க தான் பொது தகவல் அலுவலர். இவங்களுக்கு ஒரு மனு செய்வோம். இவங்க என்ன செய்வாங்க, அந்த மனுவை அந்த ஊராட்சி செயலருக்கு உதவி பொது தகவலர் போட்டு அனுப்பிடுவாங்க. அப்போ ஊராட்சி உள்ள இருக்கக்கூடிய அந்த ஊராட்சி செயலர் வந்து நேரடியாக மனுதாரருக்கு தகவலை கொடுப்பார். நீங்க கட்டாயமாக அப்படி கொடுக்க கூடாது. உதவி பொது தகவலர் மனுதாரருக்கு தகவலை வழங்கக்கூடாது. இந்த பொது தகவல் அலுவலர் தான் உதவி பொது தகவலர் இருந்து வாங்கி பதில கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. பொது தகவலர் இருக்கக்கூடிய ஜோனல் டெப்டி இருக்கார்ல, அவர் தான் தகவல் கொடுக்கணும். அவர் வந்து கிராம நிர்வாக அலுவலர் பொது தகவல் அவர் உதவி பொது அவர் கொடுப்பாருன்னு நீங்க சொல்லக்கூடாது. அவர்கிட்ட இருந்து தகவலை பெற்று தரணும்னு இதுல தெளிவாக இரண்டாவது வழிகாட்டுதல்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது வழிகாட்டுதல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை மூலம் 6/3/2020 அன்று ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கோம் எல்லா துறை பொது தகவல் அலுவலருக்கும் மேல்முறையீட்டு அலுவலருக்கும். அதுல என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, தகவல் நீங்க மனுதாரருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அதுல உங்களுடைய கையொப்பம் இருக்கு, உண்மை நகல்னு போட்டு தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 கீழ் கொடுக்கப்படும் உண்மை நகல்னு சீல் போட்டு உங்க சைன் இருக்கணும். மேலும் உங்களுடைய தொடர்பு எண் இருக்கணும், அலுவலக முகவரி இருக்கணும். அதையும் தாண்டி இது திருப்திகரமாக இல்லைன்னா நீங்க யாருக்கு மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த மேல்முறையீட்டு அலுவலருடைய பெயர் பதவி இருக்கணும். அது கீழே அந்த அலுவலகத்தினுடைய மின்னஞ்சல் முகவரி இருக்கணும். இதெல்லாம் நீங்க குறிப்பிட்டு தகவல்ல குறிப்பிட்டிருக்கணும் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் ஏற்கனவே தமிழ்நாடு தகவல் ஆணையத்துல எப்படி தகவல் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு படிவம் இணையதளத்துல ஏற்றப்பட்டிருக்கு. அந்த படிவத்தும் தமிழ்ல இருக்கு, ஆங்கிலத்தில் இருக்கு. அதை எடுத்து பார்த்து அதுல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அதை நீங்க கடைப்பிடிச்சு பதில் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இது மூன்றாவது வழிகாட்டுதலாக சொல்லப்பட்டிருக்கு. நான்காவது வழிகாட்டுதல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனிதவள மேலாண்மை துறை ஏற்கனவே 14/7/2021 ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கு. அந்த சுற்றறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு பொது தகவல் அலுவலர் வந்து ஒரு மனுதாரருக்கு கட்டணம் செலுத்த சொல்லி ஒரு கடிதம் அனுப்புறீங்க, பதில் கடிதம், தகவல் வேணும்னா இவ்வளவு ரூபா பணம் செலுத்தணும் அப்படின்னு. அதை மட்டும் நீங்க சொல்லக்கூடாது. எந்த வங்கி கணக்கில் செலுத்தணும், இல்லை எந்த கருவூல கணக்கில் நீங்க செலுத்தணும், எவ்வளவு செலுத்தணும், எத்தனை பக்கங்களுக்கு என்ப ஒரு தெளிவான ஒரு இதை சொல்லி நீங்க அந்த வங்கி கணக்கு அந்த இல்லாம நீங்க பதில் வழங்கக்கூடாது. அவர் பணம் செலுத்துவதற்கு ஏதுவாக அந்த பணம் செலுத்தக்கூடிய வங்கி மற்றும் கருவூலத்தின் எண்களுடைய அனைத்து தகவலும் அடங்கிய ஒரு பதிலை நீங்க மனுதாரருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான்காவது வழிகாட்டுதலாக சொல்லப்பட்டிருக்கு. ஐந்தாவது வழிகாட்டுதல் மிக சிறப்பு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஆணைய விசாரணைக்கு வாரீங்க, வரக்கூடிய நபர் பொது தகவல் அலுவலரா இல்ல பியூனா டிரைவரா இல்ல கிளர்க்கா யாருன்னே தெரியல. அதுக்காக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆணைய விசாரணையின் போது கட்டாயமாக அரசாணை 363 பின்பற்றி அடையாள அட்டை அணிந்திருக்கணும். நீங்க தான் பொது தகவல் அலுவலர் என்பதை உறுதி செய்வதற்காக அடையாள அட்டை அணிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே இந்த அடையாள அட்டை வந்து எப்படி அணியணும் என்பது நம்ம சேனல்ல காணொலியாக பதிவு செஞ்சிருக்கோம். அனைத்து அரசு அலுவலர்களும் பணி நேரத்தில் கட்டாயமாக அடையாள அட்டை அணிந்துதான் பணி செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஈரோட்டை சேர்ந்த சமூக ஆர்வலர் ஐயா கலைமாமணி வள்ளி நாராயணன் அவர்கள் வந்து ஒரு மனு எழுதுறாங்க சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு. அந்த மனுவை விசாரணை செய்த அப்போதைய தலைமை நீதிபதி இந்திரா பானர்ஜி அவர்கள் இந்த சுற்றறிக்கை அனுப்புறாங்க. இந்த அரசாணையின்படி அரசு அலுவலர் கட்டாயம் பணியின் போது அடையாள அட்டை அணியணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இதை நம்ம காணொலியாக பதிவு செஞ்சிருக்கோம். அதை பார்க்காத நபர்கள் பார்த்துக்கோங்க. அப்ப அந்த அரசாணை 363 படி கட்டாயமாக அடையாள அட்டை அணிஞ்சுதான் பணிபுரியணும். நீங்க அதையும் தாண்டி ஆணையத்துக்கு வரும்போது அடையாள அட்டை இல்லாம வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய காணொலியை பார்க்கக்கூடிய நபர்கள் யாராச்சும் அடையாள அட்டை இல்லாம பொது தகவல் அலுவலர்கள் ஆணைய விசாரணைக்கு வந்தாங்கன்னா இந்த சுற்றறிக்கை மேற்கோள் காட்டி ஆணையத்தை சொல்லுங்க, ஐயா நீங்க தான் சட்டத்தை வந்து சரியா வந்து பின்பற்றல, இது மாதிரி ஒரு சுற்றறிக்கை நீங்க ஆணையத்திலிருந்து சொன்னதாக சொல்லி இது மாதிரி மதுரை மீனாட்சி அவர்கள் சுற்றறிக்கை 2024 அனுப்பியிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையின்படி அடையாள அட்டை அணிஞ்சுதான் ஆணையத்துக்கு விசாரணைக்கு பொது தகவலர் வரணும்னு சொல்றாங்க. இவர் அடையாள அட்டையே இல்லாம வந்திருக்காரு, இவர் யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க. அதுக்கடுத்து ஐந்தாவது வழிகாட்டுதலாக என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் ஒரு தகவலை ஒரு முறை தான் கேட்கணும் அப்படின்னு நிறைய பொது தகவலர்கள் வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் நம்ம தொடர்பு கொள்றாங்க. ஏங்க, தகவலை கொடுக்கிறது உங்களுடைய வேலை. தகவலுக்கு பணம் செலுத்தணும்னா எவ்வளவுன்னு சொல்லுங்க, நாங்க செலுத்துறோம். ஒரு முறை தான் கேட்கணும், இரண்டு முறை தான் கேட்கணும், மூன்று முறை தான் கேட்கணும், எந்த விதமான வரைமுறையும் சட்டத்துல சொல்லப்படல. நான் 10 முறை கேட்டாலும் நீங்க கொடுக்கணும், அதுதான் உங்களுடைய வேலை. அதுக்காகத்தான் பொதுமக்களை வரிப்பணத்தை உங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுது. நீங்க வந்து சட்டத்தை மாற்றி நீங்க ஒரு சட்டத்தை வரைமுறைப்படுத்த முடியாது, நீங்க ஒரு சட்டத்தை மாற்றவும் முடியாது, அதுக்கான அதிகாரமும் உங்களுக்கு கிடையாது. அப்ப இப்ப நீங்க வந்து எத்தனை முறை வேணாலும் கேட்கலாம். நீங்க ஒரு முறை தகவல் கேட்கறீங்கன்னா, உங்களுக்கு தகவல் கொடுக்குறாங்கன்னா உங்க மனுக்கள் அந்த பதில் எல்லாமே அடங்கிய கோப்பு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு பராமரிக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த ஆறாவது சுற்றறிக்கையில் அதைத்தான் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி இப்ப ஆணையத்தின் விசாரணையில இருக்கு அப்படின்னா அந்த விசாரணை முடிந்து அந்த பொது தகவலுக்கு சாதகமாகவோ இல்ல பாதகமாகவோ, மனுதாரருக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ தகவல் வழங்க சொல்லியோ ஒரு தீர்ப்பு இரண்டாம் மேல்முறையீட்டுல வந்திருக்கு அப்படின்னா அப்பேற்பட்ட கோப்புகளை, அந்த தீர்ப்புகள் அடங்கிய அனைத்து ஆவணங்களையும் மனுக்கள் அடங்கிய அந்த கோப்புகளை குறைந்தது 5 வருடங்களுக்கு அந்த அலுவலகத்தில் பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஆறாவது சுற்றறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. ஏழாவது சுற்றறிக்கையில தான் நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னோம், மைதிலி ராஜேந்திரன் அவர்கள் அனுப்பிய சுற்றறிக்கையை இதுல மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த மனிதவள மேலாண்மை துறை அரசு துறை செயலாளராக இருந்த மைதிலி ராஜேந்திரன் அவர்கள் 24/1/2022 அந்த சுற்றறிக்கை அனுப்புறாங்க. அந்த சுற்றறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தகவல் கோரும் போது நிர்ணயிக்கப்பட்ட கால அளவுக்குள் பொது தகவல் தகவல் கொடுக்கணும். அந்த மனுதாரரை தகவல் தராம இழுத்தடிச்சு மன உளைச்சலை ஏற்படுத்தி அவருடைய நேரத்தையும் பணத்தையும் நீங்க விரயம் செய்யக்கூடாது. இது மிகப்பெரிய குற்றம். அப்படி நீங்க தரலன்னு சொல்லிட்டு மேல்முறையீட்டு அலுவலருக்கு போய் அவரும் இந்த பொது தகவல் அலுவலர் வழங்கி அதே தீர்ப்பை தூக்கி அப்படியே கொடுத்து, இல்ல அதே தகவலை தூக்கி அப்படியே கொடுத்துட்டு நீங்க இதுதான் தகவல்னு சொல்லக்கூடாது. இப்படி நீங்கெல்லாம் தகவல் கொடுக்காம இழுத்தடிக்கிறதுனால பொதுமக்கள் என்ன பண்றாங்க, இந்த அரசு துறை செயலாளர்களுக்கோ இல்ல ஆணையத்துக்கோ போக வேண்டிய காலகட்டத்துக்கு தள்ளப்படுறாங்க. அதனால் நீங்க உரிய முறையில குறிப்பிட்ட காலத்தில் அந்த சட்டத்தில் வகுத்துரைக்கப்பட்டவாறு தகவலை வழங்கணும். இதையும் தாண்டி பொது தகவல் அலுவலரை எக்காரணத்தை கொண்டு, பொது தகவல் அலுவலர் எக்காரணத்தை கொண்டு மனுதாரரை தொடர்பு கொள்ளக்கூடாது, தொடர்பு கொண்டு அலுவலகத்துக்கு வாங்கன்னு சொல்லி சொல்லக்கூடாது. அது மிகப்பெரிய ஒரு குற்றம், அஃபென்ஸ் அப்படிங்கிறாங்க. அந்த மைதிலி ராஜேந்திரன் அவர்கள் அனுப்பிய சுற்றறிக்கையில இதான் சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே நம்ம காணொலியில அதை நம்ம பதிவு செஞ்சிருக்கோம், காணொலியாக நம்ம சேனல்ல பதிவு செஞ்சிருக்கோம். இது ஏழாவது சுற்றறிக்கை. எட்டாவது வழிகாட்டுதலாக என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 படி ஒரு தகவல் கேட்டு நம்ம மனு செய்வோம். அதே பொது தகவல் தரமாட்டாரு. அப்ப மேல்முறையீட்டு மனுவாக 19(1) போவோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த மேல்முறையீட்டு மனுவை பொது தகவல் அலுவலருக்கு மேல் உள்ள மேல் படிநிலையில் உள்ள ஒரு அலுவலர் வந்து உரிய விசாரணை செய்து கட்டாயமாக அந்த மனுதாரருக்கு நீங்க தகவல் கொடுக்கணும். அவர் வந்து இரண்டாம் மேல்முறையீடு போற அளவுக்கு நீங்க அவரை நிர்பந்தத்துக்கு உள்ளாக்க கூடாது. அந்த ஒரு காலகட்டத்துக்கு அவரை நீங்க தள்ளக்கூடாது. அவர் இரண்டாம் மேல்முறையீடு போய் தான் தகவலை பெறணும் அப்படிங்கிற அவசியத்தை உருவாக்க கூடாது. ஆகையால் மேல்முறையீட்டு மனு வந்தா கட்டாயமாக அந்த பொது தகவல் அலுவலருக்கு மேல் உள்ள ஒரு மேல்முறையீட்டு அலுவலர் தகவலை பெற்று தரணும். நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அந்த பொது தகவல் அலுவலர்கிட்டே கொடுத்துருவீங்க. சில நேரங்கள்ல அந்த மேல்முறையீட்டு மனுவை பொது தகவல் அலுவலர் தான் கையெழுத்து போட்டு வாங்குறாரு. ஏங்க பொது தகவல் அலுவலர் கொடுக்கல போய் தாங்க உங்ககிட்ட வரோம். நீங்களும் அந்த மனுவை அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் எப்படி கொடுப்பாரு? ஏற்கனவே என்ன கொடுத்தாரோ அதை தான் கொடுப்பாரு. இல்ல கொடுக்கலன்னா அதுவும் கொடுக்க மாட்டாரு.
இப்படியே ஒரு சுற்றறிக்கைகளை எல்லாம் காத்துல பறக்க விட்டுட்டு ஒரு அரசு அலுவலர்கள் வேலை செய்வீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மன வருத்தத்துக்குரிய செயல். இந்த மாதிரி ஒரு 8 வழிகாட்டுதல்களை அடக்கிய ஒரு சுற்றறிக்கையை இந்த மதுரை மீனாட்சி அவர்கள் வந்து அனுப்பியிருக்காங்க. எல்லா அரசு துறை செயலாளர்களுக்கும், எல்லா அரசு மாவட்ட ஆட்சியர்களுக்கும், அவங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய பொதுத்தகவலர்கள் மேல்முறையீட்டு அலுவலரை கட்டாயம் இதை கடைபிடிக்க சொல்லுங்கன்னு அனுப்பியிருக்காங்க. இது கடைபிடிக்கப்படுதா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். இந்த சுற்றறிக்கை வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை டவுன்லோட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.